ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து X L heavy duty super X L. இந்த வண்டியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட்னா கிளச் ஷூ கிளச்சு பெல்லு போயிடுச்சு. அதுக்காக வந்து கழட்டி வேலை பார்க்கலான்னு கொண்டு வந்தது மா வாங்கினது. இதில் வந்து கிளச்சு ஷூ கிளச்சு பெல்லு வந்து எல்லாம் ஓயிலே போட்டுக்குங்க, ஒரிஜினலே போட்டுக்குங்க. ஒரிஜினல் போட்டால் தான் கொஞ்சம் லைஃப் வரும். மற்ற லோக்கலில் வாங்கி போட்டோம்னா லைஃபே சுத்தமாக வராது. அடுத்து இப்போ கிளச்சு எல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கிளச்சு சாஃப்ட்டு சின்ன பல் சாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு சு சின்ன சேக் இல்லாமல் மாட்டிக்கோங்க. இந்த சேக்கு எதனால் வருதுன்னா உள்ளே ஒரு ரெண்டு மூ ஒரு மூணு வாசர் ரப்பர் ஓரிங் வரும். அந்த ஓரிங்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து மாட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் கிளச்சு பெல்லு மாட்டும்போது கிளச்சு பெல்லுக்கு உள்ளுக்கும் ஒரு சின்ன வாசர் வரும். பெல்லு மாட்டின மாட்டி முடித்ததுக்கப்புறம் பெல்லுக்கு உள்ளுக்கு பெல்லுக்கு வெளியில் ஒரு வாசரு, பெல்லுக்கு உள்ளே ஒரு வாசரு போட்டு அதுக்கப்புறம் கிளச்சு ஷூ மாட்டலாம். கிளச்சு ஷூவில் வந்து கிளச்சு பெல்லில் சாஃப்ட்டில் வந்து ஒரு காட்ரு பின் வரும். அந்த காட்ரு பின்னை கரெக்டாக வச்சு மாட்டுங்க. லைட்டாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி மாட்டுங்க. அப்போ கரெக்டாக உட்காந்துக்கும். அதாவது கிளச்சில் வந்து பூ வாசர் ஒன்று வரும். பூ வாசர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பூ வாசர் போட்டு நட்டு போட்டு டைட் பண்ணிடுங்க. கிக்கர் ப கிக்கர் நட்டு நட்டு போட்டு ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளச்சு கேசிங்கில் வந்து என்னென்ன வரும்னா, கிளச்சு கேசிங்கில் வந்து கிளச்சு கேசிங்கில் வந்து கிக்கர் சின்ன கிக்கர் பல் செட்டு, அப்புறம் கிக்கர் ஒயிட்டு, கிக்கர் ஸ்ப்ரிங்கு, அப்புறம் கிக்கர் கீர் வீலு. அதுக்கப்புறம் பேரிங் நல்லா இருந்தால் பேரிங் விட்டுருங்க, இல்லைன்னா பேரிங்கை மாற்றி விட்டுருங்க. கிளச்சு கேசிங்கில் க ஒரு தடவை கழட்டிட்டோம்னா சின்ன பல் ஆயில் சீல் இருக்குது பார்த்தீங்களா, ஆயில் சீலை வந்து ஃபுல்லாக மாற்றிடுங்க, புதுசே போட்டுருங்க. ஏன்னா சின்ன பல் ஆயில் சீலு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா தான் வரும், மாற்றி விட்டுருங்க. ஓகே ப்ரோ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.